Hi friends, Ayyanar Thunai serial எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சோழனை நிலா வந்து ஏற்றுக்கணும், அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும். அதே சமயம் நம்ம நிலா வந்து அந்த வீட்டில் நிறைய மாற்றத்தை கொண்டு வரணும், அந்த வீட்டை மென்மேலும் வளர வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம நிலா பயங்கர டென்ஷனாக உள்ளே உட்காண்ட்ருக்காங்க. அவங்களுக்கு அழுகையாக வருது, ஏன்னா ரிசப்ஷன் ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்றது அவங்களுக்கு புரியுது. அப்போ தான் நம்ம சோழன் இருந்துட்டு இங்கே நம்ம சேரன்கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணே என்னென்ன எதுக்காகண்ணா இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிங்க, என்ன சிக்கலில் மாட்டி விடுறதுக்கே பார்க்குறீங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சேரன் இருந்துட்டு என்னடா சோழா இப்படி சொல்கிறியே, உனக்கு கல்யாணம் போலீஸ் ஸ்டேஷனில் எப்படி எப்படியோ நடந்துச்சு, அதனால தான் நாங்களும் இந்த கல்யாணத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்காக ரிசப்ஷன் வச்சு ஊரெல்லாம் கூப்பிட்டு மட்டன் பிரியாணிலாம் செஞ்சுருக்கோம். உன்னுடைய நல்லதுக்காக தான், உன்னுடைய சந்தோஷத்துக்காக தான் நாங்கள் இப்படியெல்லாம் பண்ணோம், ஏன் சோழா கோவப்படுற சண்டை போடுற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இங்கே பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வருது. அண்ணே இவனுக்கெல்லாம் நம்ம இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணோம்ல, நம்மளை சொல்லணுண்ணே, ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். டேய் இஷ்டம்னா இரு, இல்லைன்னா அந்த ஃபங்க்ஷனவே கேன்சல் பண்ணலாம். ஊரில் ஏற்கனவே நம்ம குடும்பத்தை தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க, இப்போவும் பேசட்டுமே, அதுக்காக தான் நீ ஆசைப்படுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சோழன் இருந்துட்டு சேரன்கிட்ட, அண்ணா அப்படியெல்லாம் இல்லைண்ணே, நான் இருக்கிற சுச்சுவேஷன் புரியாமல் நீங்கள் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சரிண்ணே ஏதோ ஒன்று பண்ணுங்க, நான் போயிட்டு பார்க்குறேன் என்னென்னு நிலா என்ன சொல்கிறான்னு சொல்லிட்டு பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம சோழன் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. சோழனுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது நிலா கிட்ட பேசுறதுக்கு. நிலாவை என்ன சொல்லி சமாதானம் செய்யறது, அவளை ரிசப்ஷன் மேடையில் எப்படி கொண்டு வந்து நிற்க வைக்கிறது, என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே ரொம்பவே குழப்பத்தோடு போகிறாங்க. இங்கே நிலா பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இங்கே நம்ம சோழன் போய் நின்றதுமே நம்ம நிலா இருந்துட்டு, ஏங்க என்னங்க நடக்குதுங்க, ரிசப்ஷன் உங்கள் வீட்டாளுங்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, ஊரறிய இப்போ எல்லாரும் நீயும் நீங்களும் நானும் புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்கிறதுக்காக தான் இப்படியெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் ஏற்கனவே விஷயத்த சொல்லியிருந்தீங்கன்னா, நம்மளை பற்றின விஷயத்த சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்படி ஒரு ஏற்பாடு நடந்திருக்காது. ஏங்க என்னங்க இப்பயாச்சும் விஷயத்த சொன்னீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா கேட்க, நம்ம சோழன் இருந்துட்டு அது வந்து நிலா என்னை சொல்லவே விட மாட்டேங்கிறாங்க, எனக்குமே இந்த ரிசப்ஷன் ஏற்பாடு எனக்கு எதுவுமே தெரியாது, இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்குமே தெரியும். இங்கே பாரு நிலா, ஏற்கனவே எங்கள் குடும்பத்தை பற்றி ஊர் ஆளுங்க எல்லாருமே ரொம்பவே கேவலமாக பேசுவாங்க, இந்த குடும்பத்தில் எந்த ஒரு பொம்பளையும் இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவமானப்படுத்துவாங்க நிலா. இங்கே பாரு நிலா, இன்றைக்கி சொல்கிறத மட்டும் நீ தயவு செஞ்சு கேளு, அதுக்கப்புறம் நாளைக்கு நீ என்ன சொல்கிறியோ நான் அதை கேட்குறேன், நீ உன்னை எடுத்துகிட்டு போயிட்டு நான் ஹாஸ்டல்லே விட்டுட்டு வந்துடுறேன், ப்ளீஸ் நிலா, எனக்காக எங்கள் குடும்பத்துக்காக நான் சொல்கிறத நீ கேட்கணும். ஒரே ஒரு ரெண்டு மணி நேரம் நீ வந்து ஸ்டேஜில் கொஞ்ச நேரம் மணப்பெண்ணாக நிற்கணும், ப்ளீஸ் நிலா, தயவு செஞ்சு இதை மட்டும் செய் எங்களுக்காக, இல்லைனா இந்த ஊரே எங்களை அசிங்கமாக பேசும், எங்களை ரொம்ப அவமானப்படுத்தும், என் குடும்பத்தை கண்டிப்பாக இந்த ஊர் முன்னாடி அவமானப்படுறதுக்கு நான் விடமாட்டேன், எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க, எனக்காக தயவு செஞ்சு எங்கள் குடும்பத்துக்காக நீ வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நின்றுட்டா அதுவே போதும், ப்ளீஸ் நிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நிலாவுமே யோசிக்கிறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு சரிங்க சோழா, என்ன பண்ணுறது, நம்மளோட சுச்சுவேஷன் நமக்கு மட்டும்தான் தெரியும், அவங்களுக்கு எப்படி தெரியும், நமக்கு உண்மையாகவே கல்யாணம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் அவங்க இப்படி ஒரு ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டாங்க, அவங்கள சொல்லி எந்த ஒரு குத்தமும் இல்லை, என்னால் உங்கள் குடும்பம் அவமானப்படக்கூடாது, நீங்கள் சொன்ன மாதிரி நான் இங்கே வந் கண்டிப்பாக ரெண்டு மூணு மணி நேரம் வந்து ஸ்டேஜில் நிற்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி என்ன நாளைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஹாஸ்டல்லே விட்டுட்டு வந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சோழனுமே அப்பாடி எப்படியோ ரிசப்ஷனுக்கு ஒத்துக்கிட்டா, அதுக்கப்புறம் நாளைக்கு எப்படியாவது ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவளை இந்த வீட்டை விட்டு அனுப்பவே கூடாது அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம சோழன் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ஒரு வழியாக இங்கே சோழனும் நம்ம நிலாவும் அழகாக ரெடியாகி வராங்க. இங்கே நம்ம நிலா வந்து ரொம்பவே சந்தோஷப்ப ஏன்னா இந்த வீட்டில் பொம்பளைங்க யாருமே இல்லை அப்படின்னாலுமே ஆம்பளைங்களே எல்லாத்தையுமே எடுத்து போட்டு எல்லா வேலையுமே க்ளீனாக செய்கிறாங்க. எனக்கு ப்ளவுஸ் கூட அவ்வளோ அழகாக ஸ்டிச் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க, சேரீயுமே அவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா வந்து சோழன்கிட்ட சொல்கிறாங்க. சோழனுமே சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ கடவுளே, நிலாவோட மனசு மாறி என் கூடவே அவள் இருந்துடணும், இந்த வீட்டிலே இருந்துடணும், ஊர் ஃபுல்லாக மெச்சிக்கிற மாதிரி நான் நிலாவை வந்து என் கூடவே இருக்க வைக்கணும், என் கூட வாழ வைக்கணும், அவளை எல்லாருமே பார்த்து கண்ணு வை கண்ணு படணும் அப்படின்ற மாதிரி இங்கே சோழன் அவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலாவும் நம்ம சோழனும் மணமேடைக்கு போய் நிற்கிறாங்க. இங்கே நம்ம சேரன் வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்து இங்கே சேரன் வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப நல்லபடியாக முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் வந்து நினைக்கிறாங்க. இங்கே பாண்டி இருந்துட்டு, அண்ணன் அண்ணனும் அண்ணியும் நல்லா இருக்காங்கல்ல, ஜோடி பொருத்தம் சூப்பராக இருக்குது, ஈவினிங்காக நம்ம சுற்றி போடணும், அவங்களுக்கு இந்த ஊர் கண்ணே பட்டிருக்கும், ஏன்னா நம்ம வீட்டில் யார் வந்தாலும் நிற்க மாட்டாங்க, ஓடி போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஊர் ஆளுங்களே பேசி நம்ம குடும்பத்தை எவ்வளோ அவமானப்படுத்துனாங்க, அவங்க முன்னாடி நம்ம அண் என் அண்ணனும் என் அண்ணியும் ரொம்ப கெத்தாக நின்றுக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியும் பல்லவனும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சேரனுமே ஆமாடா அதை பார்த்து தான் நான் இப்போ ரசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்தவங்க எல்லாருமே ஃபோட்டோ பிடிக்கிறதுக்காக பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அதுக்கு ஃபோட்டோ பிடிச்சிட்டு, ஏன் சோழா இந்த பொண்ணாச்சி நிரந்தரமாக இந்த வீட்டில் இருக்குமா, எந்த பொம்பளை வந்தாலுமே இந்த வீட்டில் யாருமே தங்கறதில்ல, ரெண்டு மூணு நாள் கூட இருக்கிறதில்ல, ஏன்னா வீடு அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, இந்த வீட்டில் ரொம்ப நல்லா தங்கலாம். இந்த பொண்ணு மட்டும் எப்படி உன்னை நம்பி வந்துச்சுன்னே எனக்கு சுத்தமாக புரியல. போயும் போயும் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கே, ஏதோ தெரியாம இது ஏமாற்றிட்டு வந்துட்டியா? ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ இல்லை ரெண்டு மூணு ரெண்டு நாளோ மூணு நாளோ இந்த பொண்ணும் ஓடி தான் போக போகுது. இந்த வீட்டில் வரவங்க யாருமே நி நிரந்தரமாக நிற்கிறதில்ல, இந்த பொண்ணு மட்டும் நின்றுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க எல்லாருமே இங்கே சோழனோட குடும்பத்தை ரொம்பவே தப்பாக பேசிட்டு போகிறாங்க. இங்கே நிலாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாகுது. சோழன் சொன்ன மாதிரியே ஊராளுங்க எல்லாருமே ரொம்பவே அவமானப்படுத்தி தான் பேசிட்டு போகிறாங்க. ஏன் இந்த வீட்டில் என்னை நல்லா தானே கவனிச்சிக்கிட்டாங்க இவங்க, ஆம்பளை பசங்களாக இருந்தாலுமே என்னை எவ்வளோ பத்திரமா பார்த்துக்கினாங்க, என்னை நல்லா தான் கேர் பண்ணிக்கிட்டாங்க, ஏன் இவங்க எல்லாரும் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமே ஃபங்க்ஷன் வந்து ரொம்பவே நல்லபடியாக முடிஞ்சிருது. ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் இங்கே நம்ம சோழனோட அத்தை வராங்க. அவங்க வந்ததுமே, என்ன ஒரு வழியாக ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிட்ருக்கே, இந்த பொண்ணு உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கு, என்னவோ புத்தி மாறி உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம், கண்டிப்பாக ஒரு மாதம் இல்லை இல்லை ரெண்டு மா ரெண்டு மாதத்துக்குள்ளே இந்த பொண்ணு இந்த வீட்டை விட்டு ஓடி தான் போக போகுது. இந்த வீட்டில் எந்த பொம்பளையுமே இருந்ததில்லை, இந்த பொண்ணு உங்களை பற்றி தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சோழனோட அத்தை அப்படி பேசுனதுமே எங்கள் நிலாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. என்ன நீங்கள் நீங்கள் பாட்டுக்கு விட்டால் பேசிகிட்டே போகிறீங்க, ஊரில் இருக்கிறவங்க மொத்த பேரும் அப்படி தான் பேசுகிறாங்க, நீங்கள் சோழனுக்கு அத்தை தானே, நீங்கள் சொந்தக்காரவங்க தானே, நீங்களும் இப்படி பேசுகிறீங்க, சொந்தக்காரவங்க கொஞ்சமாச்சு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், எதுக்காக இப்படி தரம் தாழ்த்தி பேசுகிறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, இதுக்கப்புறம் சோழனோட குடும்பத்தை பற்றி ஏதாச்சும் பேசுனீங்க அவ்வளோதான், நாக்கை இழுத்து வச்சு அறுத்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா வந்து நம்ம சோழனோட அத்தையை வந்து கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. இதை பார்த்த நம்ம சேரன் வந்து பயங்கர அப்படியே ஆடி போயிடுறாங்க. ஏன்னா நிலா இப்படி பேசுது, அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தை தப்பாக பேசுனதுமே அந்த பிள்ளைக்கு கோவம் வந்துருச்சு, நம்ம குடும்பத்தை விட்டு கொடுக்காம பேசுகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ சோழன் வந்து நல்ல பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கான், ரொம்ப சந்தோஷம், நம்ம குடும்பத்தை கண்டிப்பாக இந்த பொண்ணு கட்டி காப்பாற்றிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இங்கே நிலா வந்து அவங்க குடும்பத்துக்காக பேசுறதுனால நம்ம சோழன் வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதே சமயம் நிலா பே நிலாவை அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிலா எப்போவும் நீ என் கூடவே இரு, தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு போயிடாத நிலா, உன்னை விட்டுட்டு கண்டிப்பாக என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இங்கே நிலா வந்து நம்ம சோழனோட அத்தையை பயங்கரமாக கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திகாவுமே வந்திருக்காங்க. கார்த்திகா இருந்துட்டு இங்கே நிலா கிட்ட, கரெக்டாக சொன்னீங்க, நீங்கள் தான் இப்போ கரெக்டாக பேசியிருக்கீங்க. பாவம் இந்த வீட்டில் நாலு ஆம்பளை பிள் ஆம்பளை பசங்களுமே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்து கூட மாட ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்றதெல்லாம் என் அம்மாவுக்கு இல்லை. என் அம்மா சரியான பிடாரி பிசாசு அது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே உடனே நம்ம கார்த்திகாவை பயங்கரமாக திட்டுறாங்க அவங்க அம்மா. என்னடி அவங்க கூட சேர்ந்துன்னு நீ என்ன திட்டுறியா, உனக்கு வாய் கொழுப்பு அதிகமாயிடுச்சு, நடு வீட்டுக்கு போயிட்டு சுடுக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சோழனோட அத்தை வந்து கிளம்ப போகிறாங்க. அப்போ நிலா வந்து திரும்பவும் அவங்கள கூப்பிட்டு, இங்கே பாருங்கள், இன்னொரு டைம் இந்த குடும்பத்தை பற்றி நீங்கள் தப்பாக பேசுனது தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், என் கைரேகை உங்கள் கன்னத்தில் பழுக்கும், என் கைரேகை உன் கன்னத்தில் தெரியும், அந்த அளவுக்கு நான் உங்களை வெளுத்து வாங்கிடுவேன். இதுக்கப்புறம் இந்த குடும்பத்தை பற்றி தாழ்த்தி பேசுனீங்க அவ்வளோதான், இது என்னுடைய குடும்பம், சோழனை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன், இந்த குடும்பத்தை நான் எப்படி மாற்றணும்னு எனக்கு தெரியும், இந்த குடும்பத்தை நான் வளர வைக்கிறேன், கண்டிப்பாக இந்த குடும்பம் செழிச்சு இந்த ஊர் முன்னாடி ரொம்பவே நல்லபடியாக வாழும், அப்போ நீங்கள் பார்த்து வாயை பொழக்கணும், அந்த அளவுக்கு இந்த வீட்டை நான் கொண்டு வர தான் போகிறேன். இந்த ஊரில் உள்ள எல்லாருமே இந்த குடும்பத்தை பற்றி ரொம்ப தப்பு தப்பாக பேசுகிறீங்க, நாலு பேரும் பொம் ஆம்பளை பசங்க பொம்பளை இல்லாமல் வீட்டில் ரொம்பவே கஷ்டப்பட்டு வாழ்கிறாங்க, அந்த குடும்பத்தை கண்டிப்பாக முன்னுக்கு வ கூட்டிகிட்டு வர வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது, நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க, அதை பார்த்து வயிறு எரிஞ்சு சாவுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. இது.